வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, குண்டு மல்லி விவசாயம், பிறகு வந்து ஸ்ப்ரே பண்ணுறது, நோய் தாக்கத்துலேருந்து நம்ம எப்படி நம்ம செடிகளை வந்து முறையாக பாதுகாக்கணும், அதுக்கு உண்டான மருந்து என்னென்ன, கீழே வந்து அடி உரம் வந்து நம்ம என்ன போடணும், அதை பற்றி ஒரு முழு தொகுப்பு. இந்த மாதிரி பனிக்காலமும் மழைக்காலங்களில் வந்து ரேட் அதிகமாக இருக்கும், பூ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நமக்கு பூக்கும். ஆனாலும் நமக்கு வந்து மினிமம் வந்து ஏதாவது ஒரு கிலோ வந்து நம்ம வந்துக்கிட்டே இருக்கணும். அதன் மூலம் நமக்கு லாபம் வந்து ஆயிரங்கள் இல்லை லட்சங்களில் வரணும். இதுக்கு என்ன வழி, என்ன தீர்வு, இதுதான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குண்டு மல்லி பற்றி எனக்கு தெரிந்து யூடியூப்பில் ரொம்ப தெளிவாகவும் மிகவும் பயனுள்ளதாகவும் ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தோடு நம்ம வந்து நம்ம விளக்கத்தை தரோம். அது ஏன் மற்ற சேனலுக்கும் நம்ம சேனலுக்கும் உள்ள டிஃப்ரென்ஷியேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்க சொல் பேச்சு கேட்டு அப்படியே மனப்பாடம் பண்ணி ஒப்பிப்பாங்க. நம்ம 3 ஏக்கர் பரப்பளவில் விவசாயத்தை பண்ணி உங்கள் கண் முன்னாடி நம்ம செடிங்களை காட்டுறோம். உங்கள் கண் எதிரில் நம்ம மல்லிகைப்பூ பறித்து நம்ம விற்பனை பண்ணுறோம், அறுவடை பண்ணுறோம், உரம் போடுறது காட்டுறோம், நீர் மேலாண்மை, களை மேலாண்மை, நம்ம தோட்டத்தில் நடக்கிற எல்லா ஆக்டிவிட்டீஸும் நம்ம உங்கள் கண் முன்னாடி காட்டுறோம். இப்போது மல்லிகை செடி தான் தோட்டத்தில் காட்டாமல் நம்ம வந்து சிம்பிளாக வந்து சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அது வந்து ஒரு தேரிட்டிக்கல், ஏதாவது வந்து யாரையாவது சொல்லி இல்லை அவங்க தன்னை தானே அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு ஒரு சொல்கிறதா இருக்கலாம். அப்படி கிடையாதுங்க விவசாயம் அப்படிங்கிறது. விவசாயம் அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தன மரமோ இல்லை ஒரு எலுமிச்சை மரமோ இல்லை கருவேப்பிலை மரமோ இன்னும் சில மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு சில குணங்கள் இருக்குது, குணாதிசயம் இருக்குது. இந்த வகையில் தான் மல்லிகைப்பூ கூட எல்லாத்துக்கும் எல்லா செடிக்கும் ஒரு குணாதிசயம் இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம விவசாயமும் மருந்தும் தெளிப்பும் பண்ணால் மட்டும்தான் விவசாயத்தில் ஜெயிக்க முடியும். பொத்தாம் பொதுவாக சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பண்ணோம்னா ஒரு காலத்தில் நம்மளால் ஜெயிக்கவும் முடியாது, அதை மல்லிகைப்பூ கொண்டு வரவும் முடியாது. இது என்னுடைய பர்சனல் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, மல்லிகைப்பூ பொறுத்த வரைக்கும் அதுக்கு என்ன தேவை அது மட்டும்தான் தரணும். தேவையில்லாதெல்லாம் கொடுத்தோம்னா செடி வந்து கருகிடும், செடி வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்குதல் ஆளாயிடும், பணம் விரயம், நமக்கு வந்து மனசால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஒரு சங்கடமான சூழலுக்கு நம்ம போயிடுவோங்க. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். மல்லி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணுறோம், திட்டமிடுதல். திட்டமிடுதல்னால் எவ்வளோ பரப்பளவு, நான் சொல்கிற அந்த பரப்பளவு எல்லாமே வந்து ஒரு 30 சென்ட்டுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். 30 சென்ட்டில் வந்து 3000 செடி போடலாங்க. எப்படி சில பேர் அளவு கேட்பீங்க, 4 பை 4, 4க்கு 4 16 அடி வரும் ஸ்கொயர் ஃபீட்டில். 16 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்தால் ஒரு குழி, ஒரு குழிக்கு 5 செடி. நீங்கள் அப்படி கணக்கு பண்ணிங்கன்னா 30 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு தோராயமாக ஒரு 15, 14, 14,000 ஸ்கொயர் ஃபீட் சம்திங் வரும். டிவைடட் பை 16 போட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்னோடய கணிப்பு பிரகாரம் கரெக்டாக இருந்ததுன்னா ஒரு 670 குழி இல்லை 700 குழி வரும். இந்த மாதிரி 700 குழி வந்துன்னா என்கிட்ட 5 போட்டால் 7 5 35 வரும். எனக்கு தெரிஞ்சு 680 இல்லை 670 குழி வரும் ஒரு 30 சென்ட்டுக்கு. இந்த 3000 செடி டெஃபினட்டாக ஃபிட் பண்ணிடலாம். ஒரு குழிக்கு 5 செடி நடுங்க. செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் தாண்டின செடியாக இருக்கணும். கவனமாக கேட்டுக்குங்க. செடி வந்து ஒரு வருஷம் ஆன செடியாக இருக்கணும். அதுக்கு கீழே இருந்தால் செடி நீங்கள் வாங்காதீங்க. ஏன்னா சின்ன செடி வச்சு நம்மளால் பராமரிப்பு பண்ணி கொண்டு வர்றதுக்கு ரொம்ப சிரமமாயிடும். ஒரு வருஷம் ஆன செடியாக இருக்கணும். நம்ம தண்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம பென்சில் சைஸில் இருக்கணும் எல்லா தண்டும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கட்டு கட்டும்போது இந்த சின்ன சின்னதாக இருந்த தொடப்பு குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட கொடுத்துட்றாங்க. அதை நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல அவங்களுக்கு. சரி, கொடுக்கும்போது நம்ம பென்சில் தண்டில் கொஞ்சம் சைஸில் வாங்கிட்டா அது வந்து சீக்கிரம் சர்வைல் ஆகிடும். செடி வந்து சீக்கிரமாக வந்து வளர்ச்சி அடைஞ்சிடும். வளர்ச்சி அடைஞ்ச பிறகு நம்ம பூக்கள் வந்து ஒரு வருடத்திற்குள்ளே நம்மளால் பூக்கள் வந்து நம்மளால் எடுக்க முடியும். அப்போது நம்ம ஒரு குழிக்கு குழி நட்டாச்சு. முதல்ல நம்ம நட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம வந்து பேசல் டோஸ்ன்னு சொல்லுவாங்க, உயிர் தண்ணி என்பிகே 19 19 19 மிக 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 சிறந்த உரம். ஏன்னு கேட்டிங்கன்னா 19% நைட்ரஜன், 19% பாஸ்பரஸ், 19% பொட்டாஷு. இந்த 3 எலிமெண்ட்டும் ஒரு செடிக்கு கிடச்சிச்சுன்னா அந்த செடி எப்படிப்பட்ட செடியாக இருந்தாலும் வளர்ந்துருங்க. இந்த 3 எலிமெண்ட்டும் நிச்சயமாக வேணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது உரம் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக் ஆசிட். ஹியூமிக் ஆசிட் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா வேர் வளர்ச்சி தாங்கி வளரும், வேர் நல்லா பொச பொசப்பாகும், வேர் நல்லா ஊனும். நம்ம நிலத்துல நல்லா வேர் வளர்ச்சி இருக்கும்போது செடி தானாக வளரும். இதுதான் ஹியூமிக் ஆசிடோட வேலை. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை புண்ணாக்கு ஒரு 30 சென்ட் ஒரு 5லேருந்து ஒரு 10 கிலோ கொண்டு வந்து நீங்கள் நல்லா தண்ணியில் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு நீங்கள் கொண்டு வந்து அடுத்த நாள் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், செடிக்கு செடிக்கு கொஞ்சம் ஊற்றலாம். என்பிகே சொன்னோம் பார்த்தீங்களா, அதுவும் அதே மாதிரி தான். ஒரு 5 கிலோ கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு நல்லா ஒரு 100 லிட்டரு இல்லை 200 லிட்டரு 300 லிட்டரு தண்ணியில் நல்லா ஊற வச்சு அதை நல்லா கலக்கி அந்த தண்ணி கொண்டு போய்ட்டு ஒரு ஜக்குலேயோ மக்குலேயோ கொண்டு போய் நீங்கள் செடிக்கு பக்கத்தில் ஊற்றலாம். இல்லை ஸ்ப்ரே மிஷின் இருக்குது அப்படின்னா நீங்கள் மேலே அப்படியே லைட்டாக தெளிச்சிட்டு கூட நீங்கள் கீழே வந்து செடிக்கு பக்கத்தில் அப்படியே தண்ணியை வந்து போகிற மாதிரி பண்ணிக்கலாம். இது என்பிகே வந்து சீக்கிரம் வாட்டர் சொல்யூபிள் தான். இது வந்து நீ சீக்கிரமாக வந்து தண்ணியில் கரைஞ்சிரும். வேர்க்கடலை புண்ணாக்கு மட்டும் கரையாதுங்க. அதை நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கணும். அது வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகிடும். நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் வந்து கரைச்சா கூட அது 2 தடவை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி அதுக்கப்புறம் டேங்கில் ஊற்றுற மாதிரி வரும். அந்த மாதிரி பண்ணுங்கள். ஹியூமிக் ஆசிட் நீங்கள் சீக்கிரமாக தண்ணியிலே கரைஞ்சிருங்க. ஹியூமிக் ஆசிட் வந்து பவுட்ரு ஃபார்ம்லேயும் இருக்குது, லிக்விட் ஃபார்ம்லேயும் இருக்குது. ரெண்டுமே சால சிறந்தது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது முடிஞ்சதுக்கப்புறம் நாலாவது வந்து பொட்டாஷ் ஹியூமிடேட்டு. நல்லா கவனமாக கேட்டுங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து எந்த சேனல்லையும் சொல்ல மாட்டாங்க. நான் வந்து உத்தரவாதத்தோடு சொல்கிறேன் உங்களுக்கு. பொட்டாஷ் ஹியூமிடேட்டோட வேலை என்ன தெரியுமா உங்களுக்கு? நல்லா வேர் வளர்ச்சி, நல்லா செடி அப்படி பிச்சுக்கிட்டு வரும் இலையெல்லாம், பிரான்ச்சு.
இல்லைங்களா? இது வந்து பெரிய மல்லி செடி கூட நீங்கள் வந்து பூச்சி மருந்து அடிக்கும்போது பொட்டாசியம் ஹியூமேட் கொஞ்சமாக ஒரு 50 25 கிராம் சேர்த்து வச்சு அடித்து பாருங்கள், செடியெல்லாம் எப்படி வரும்னு பாருங்கள். நீங்கள் உத்தரவாதத்தோடு நான் தரேன் இந்த வார்த்தை. பொட்டாசியம் ஹியூமிடேட்டு பூச்சி மருந்தோட என்பிகே ஒரு 25 கிராமு, பொட்டாசியம் ஹியூமிடேட் 25 கிராம் ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு நீங்கள் அடிங்க. உங்கள் செடியோட கலரும் உங்கள் செடியில் பிரான்ச் எப்படி வரும்ன்றது நான் உங்களுக்கு உத்தரவாதத்தோடு நான் சொல்கிறேன் இந்த வார்த்தையை. ஏன்னா எந்த யூடியூப் சேனலும் சரி, எந்த இது உரக்கடை வச்சுருக்காங்களும் சரி சொல்லவே மாட்டேன்றாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் காஸ்ட்லியான மருந்து எப்படியாவது விற்றுறணும், உதவாத மருந்து எடுத்துகிட்டு போய் நம்ம தலையில் கட்டிடணும், அவங்க வந்து அவங்க கல்லாப்பேட்டியை பார்த்துக்கணுன்னு தான் பார்க்குறாங்க. இது எல்லா உரக்கடை நான் சேர்த்து சொல்லைங்க. சில பேர் இருக்காங்க, நாங்கள் வந்து என்னோடய அனுபவத்தை பர்சனல் அனுபவத்தை நான் பார்த்தவங்க அந்த மாதிரி தான் இருக்காங்க. விஷயமே ஒன்றுமே தெரியல, உரக்கடை வச்சுருக்காங்க. என்ன கேட்டாலும் அதுக்கு ஏதாவது ஒன்று ரேண்டமாக ஒன்று எடுத்து கொடுத்து போய்க்கோ, நாசமாக போய்க்கோ அப்படின்றாங்க அவங்க. அதை வந்து எப்படி மனசால் ஏற்றுக்குதுன்னு தெரியல, எப்படி அந்த வார்த்தை அவங்க அந்த விஷயத்தை அவங்க நமக்கு வந்து கன்வே பண்ண போகிறாங்கன்றது தெரியல. அதை கொண்டு போய் நம்ம விவசாய மக்கள் நம்ம கொண்டு போய் போட்டு அதை அடித்து பார்த்து ஒன்றுமே நமக்கு பணம் விரையும், நமக்கு வந்து கால விரையும், நம்ம வந்து மனசால் வந்து நொந்து போய் என்னடா இது விவசாயம் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி நம்ம வந்து ரொம்ப நொந்து போய் தான் அதுக்கப்புறம் தான் நமக்கு தெளிவான விளக்கம் கிடைக்காதான்னு ஏங்குறோம். அது சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. இதனால் வந்து இந்த விஷயங்கள் வந்து நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இருக்காங்க. நான் பர்சனலாக நான் அனுபவத்தில் நான் அனுபவப்பட்டேன். 2-3 பேர் எங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்காங்க. என்ன மருந்து கேட்டாலும் ஏதாவது ஒரு ரேண்டமாக எடுத்து கொடுத்து போய்க்கோன்றான். எடுத்துகிட்டு போய் நம்ம அடித்து பார்த்தா 1% கூட அதில் நமக்கு செட் ஆக மாட்டேங்குது. அது எப்படிங்க மனசால் ஏற்றுக்க முடியும்? ஒரு விவசாயி வந்து இவ்வளோ நிலைமைக்கு நொந்து நூலாக நொந்து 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 போட்டார்னா எப்படி நம்ம விவசாயம் செழிக்கும்? ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம இந்த விஷயங்கள் வந்து நம்ம சொல்கிற இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப கவனமாக நிதானமாக நீங்கள் கேட்டுக்குங்க. ஏன்னா என் தோட்டத்தில் நான் என்ன பண்ணுறேன் அது மட்டும்தாங்க நான் சொல்கிறேன். நான் வாங்கிட்டு வந்து நான் அடித்து பார்த்துட்டு எனக்கு சிறப்பாக ரிசல்ட் இருக்குது, உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பயன் உங்களுக்கு கிடைக்கும். அடி உரம் வந்து 20 20 0 13 19 19 19 NPK DAP சிறப்பான உரம். ஏன்னா டிஏபியில் வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள், டைஅமோனியம் பாஸ்பேட்டு இல்லைங்களா, பாஸ்பரஸ் இருக்குது, கூடவே உங்களுக்கு என்ன இருக்குது, நைட்ரஜன் இருக்குது. அதே மாதிரி என்பிகேல 19% நைட்ரஜன், 19% பாஸ்பரஸ், 19% பொட்டாஷு இருக்குது உங்களுக்கு இல்லைங்களா. அது போக இது ஒரு என்பிகே 10 கிலோ, இது 20 20 0 13 அது ஒரு 10 கிலோ, இல்லைனா இது ஒரு 15 கிலோ வாங்கிக்கிங்க. என்பிகே 15 கிலோ வாங்கிக்கிங்க. பொட்டாஷ் வந்து ஒரு 5 கிலோ வாங்கிக்கிங்க தனியாக. பொட்டாஷ் வந்து 92% 90% கிடைக்கும். அந்த பொட்டாஷ் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுங்கள், சல்ஃபர் வந்து ஒரு 1 கிலோ இல்லை 1.5 கிலோ வாங்கிக்கிங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி அடி உரம் போட்டு பாருங்கள். நான் சொல்கிறேன் பாருங்கள், இப்போ புதுசாக நீங்கள் செடி வச்சுருக்கீங்கன்னா ஒரு மாதம் 2 மாதம் ஆனது செடியாக இருந்தால், இல்லை 6 மாதம் செடியாக இருந்தால், ஒரு வருஷம் செடியாக இருந்தால், நான் சொன்ன உரங்கள் அளவுல கொண்டு வந்து நீங்கள் செடிக்கு பக்கத்தில் ஒரு 6 அடி தள்ளி போடுங்க. 6 அடிக்கு முன்னாடி போட்டுறாதீங்க. ஒரு 6 அடி தள்ளி நல்லா செடிக்கு பக்கத்தில் 2 கைப்பிடி அளவுக்கு வர அளவுக்கு எடுத்துகிட்டு போய் நல்லா தூவி விடுங்க செடிக்கு பக்கத்தில். ஒரு 7 நாள் 6 நாள் கழித்து பாருங்கள், உங்கள் செடியோட வளர்ச்சி எப்படி இருக்குன்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்கும் செடியில். ஸோ நம்ம சில விஷயங்கள் சொல்கிறோம். அந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா விவசாய மக்கள் நம்ம என்ன பண்ணோம், நம்ம அதுக்கு மூலயமா நமக்கு என்ன கிடைச்சது லாபம், நமக்கு எப்படி வளர்ந்தோம், இதோட அனுபவம் தான் இல்லைங்களா? இந்த அனுபவம் தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து நம்ம வந்து உரக்கடையில் நம்ம போய் கேட்குறோம், நம்ம வந்து அவங்கள்ட்ட ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கிடைச்சிராதா அப்படின்னு நம்ம கேட்குறோம். கேட்டால் சொல்ல மாட்டேன்றாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் 20 20 20 0 13 ஃபேக்டாம்பாஸு the best உரம், 20 அப்புறம் என்பிகே டிஏபி, அப்புறம் குருணை வடிவத்தில். நான் குருணை வடிவத்தில் உங்களுக்கு நான் நிறைய தடவை உங்களுக்கு இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். நைட்ரோ பென்சில் ஃபார்மில் இருக்கான்னு கேளுங்க. அதில் ஃபல்விக்கு, அமினோ, ஹியூமிக்கு, நைட்ரோ பென்சில் இது எல்லாமே கலந்த ஒரு குருணை வடிவத்தில் இருக்கும். உங்கள் இலாக்காவில், ஏரியாவில், மாவட்டத்தில் இருக்குதான்னு கேளுங்க, அவங்க கொடுப்பாங்க. மல்லி தோட்டம்னா கொடுப்பாங்க. 5 கிலோ பேக் கிடைக்கும், வாங்கிக்கிங்க. இதெல்லாம் சேர்த்து நீங்கள் அடி உரமாக போட்டு பாருங்களேன், நம்ம செடியோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிச்சயமாக நமக்கு ஒரு பெரிய வளர்ச்சியாக இருக்கும். நல்ல ஒரு லாபகரமான ஒரு விவசாயமாக நமக்கு நம்ம தோட்டத்தில் இருக்கும். நம்ம தோட்டத்தில் வரக்கூடிய மல்லி இன்றைக்கி வந்து 700 ரூபாய் ஒரு கிலோ மல்லிங்க திருவண்ணாமலையில். இது மாதிரி சமயத்தில் ஒரு 20 கிலோ மல்லி நம்ம தோட்டத்தில் வருதுன்னா இன்றைக்கி நமக்கு என்ன வருமானம் என்னாச்சு? 14,000 ரூபாய். இன்றைக்கி எந்த இடத்துல நம்ம ஒரு நாளைக்கு 14,000 ரூபாய் நம்மளால் சம்பாதிக்க முடியுங்க? எங்கேயுமே முடியாது. அதனால் சில சிரமங்கள் இருக்குங்க நம்ம விவசாயத்தில். அது வந்து ஆள் கிடைக்க மாட்டாங்கன்றாங்கன்னு சொல்லி நிறைய சிரமங்கள் இருக்குது. பட் அதெல்லாம் நம்ம ஈஸியாக ஓவர் கம் பண்ணலாம். ஏன்னா 30 சென்ட் இருக்குதுன்னா ஒரு 3 பாகமாக பிரிச்சுக்கிங்க. ஒரு இந்த ஃபஸ்ட் வீக் வந்து இந்த ஒரு பாகத்துக்கு உரம் போடுங்க, செகண்ட் வீக்கில் ரெண்டாவது பாகத்தில் போடுங்க, தேர்ட் வீக்கில் மூணாவது பாகத்தில் போடுங்க. அப்படி மாற்றி மாற்றி போடும்போது இதில் பூ வரும், இதில் நிற்கும், அதில் வரும், அதில் நிற்கும், அதில் வரும். அப்படி சுழற்சி முறையில் உங்களுக்கு பூ வந்துக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அப்போது மல்லி வந்து ஏன் மாதம் ஃபுல்லாக வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராதுங்க. நம்ம செடி வந்து வளர்ச்சி அடைஞ்சு பூக்க ஆரம்பிச்சதுன்னா 10 நாள் இல்லை 13 நாள் பூ வரும். அதுக்கப்புறம் பூ வராது, சுத்தமாக நின்று போகும். மீண்டும் அது துளிர் எடுக்கும். துளிர் எடுத்து சின்ன அரும்பு கட்டும். அரும்புலேருந்து மறுபடியும் பெரிய அரும்பு வரும். அது பறிப்புக்கு வரது 15 நாள் டைம் ஆகும். இது வந்து கால இடைவெளி இருக்குது. எல்லாமே சொல்லுவாங்க ஒரு நாளைக்கு 20 கிலோ பூ பறிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா யார்கிட்டையும் நம்பாதீங்க. அந்த 20 கிலோ பூ எப்படி போகும்னா ஒரு 2 கிலோ ஆரம்பித்து படிப்படியாக தான் ஏறும். ஒரு 13 நாள் வந்து பார்த்திங்கன்னா 3 kilo, 4 kilo, 6 kilo, 7 kilo, 8 kilo, 9 kilo, 10 kilo, 20 kilo, 25 kilo, 30 kilo வரைக்கும் போகும். ஒரு 2 வருஷம் செடியாக இருந்தால் 40 கிலோ கூட போகும். போயிட்டு மறுபடியும் படிப்படியாக தான் இறங்கும். மறுபடியும் 25 கிலோ, 20 கிலோ, 18 கிலோ, 17 கிலோ இப்படி தான் ஏறி ஏறி தான் இறங்கும். ஏறி இறங்கி பின்ன அதுக்கப்புறம் மறுபடியும் ஏறுறதுக்கு ஒரு மறுபடியும் 10 நாள் 15 நாள் டைம் எடுத்துக்கும். இதனால் நம்ம பேட்ச் பேட்சாக போடும்போது ஏற்ற இறக்கம் இருந்தாலும் நம்ம சுழற்சி முறையில் நம்மளால் பூ பறிக்க முடியும். அதை நம்ம வந்து சின்ன இடமா ஒரு 30 சென்ட்டில் 10 10 சென்ட்டாக 3 சென்ட்டாக பிரித்தோட 10 சென்ட் நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்களே 2 பேர் பறிச்சிக்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக்காக நமக்கு வந்து செலவும் கம்மியாயிடும். தொடர்ந்து பூ வரும். ஒரு நாள் நல்லா பூ ரேட்டு, ஒரு நாள் அடுத்த நாள் கொஞ்சம் கம்மி ரேட்டு அப்படின்னும் போது நல்ல ரேட்டும் கிடைக்கும், கம்மியான ரேட்டும் கிடைக்கும். நமக்கு கொஞ்சம் மேலும் மேலும் கீழுமா இருந்தால் கூட நமக்கு லாபம் வந்து குறைவில்லாமல் இருக்கும். அதனால் நம்ம விவசாய நண்பர்கள், நம்ம இந்த வீடியோ பார்க்குற புதுசாக பார்க்குற என்னென்ன நண்பர்கள் அனைவரும் நீங்கள் அந்த தகவல் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக கேட்டுட்டு அதை பயன்படுத்துங்க. நம்ம சேனலில் சொல்கிற எல்லா தகவலும் வந்து 100க்கு 100 உண்மைங்க. எதுவுமே வந்து கூடவும் கிடையாது, குறைவும் கிடையாது. ஏன்னா நான் வந்து ஒரு விவசாயத்தை சார்ந்த விவசாயம் பண்ணுறன்றதுனால எனக்கு அந்த வலியும் வேதனை புரியும். அதனால தான் இந்த தகவல் வந்து ரொம்ப உறுதியாக உண்மையாக உங்கள்கிட்ட நான் என்ன பண்ணேன்றது உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு நல்ல விஷயம் தெரிஞ்சிருக்கு, இன்னும் நான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணுவோம். இன்னும் இதை வந்து இன்னும் எப்படி நம்ம மேன்மேலும் நம்மளால் மேலே கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். 30 சென்ட்டு நான் 30 சென்ட் அளவில் ஒரு மாதம் வந்து 50,000த்துலேருந்து 1 லட்சம் நம்ம சம்பாதிக்கலாம். 50,000 ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காரணம் நம்ம பராமரிப்பு பொறுத்து தான் எல்லாமே அமையும். என்ன தான் நம்ம அடி உரம் மேலே ஸ்ப்ரே கொடுத்தாலும் நம்ம பராமரிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண் வளம், நம்ம அதெல்லாம் எப்படி நம்மளை சார்ந்து இருக்குங்கிறது அதுவும் முக்கியம். நம்ம தோட்டத்தில் எந்த நோய் தாக்குதல் இல்லாமல் பார்த்துக்கிட்டாலே அதுவே வந்து பெரிய விஷயம். 15 நாளுக்கு ஒரு தடவை அடி உரம் கொடுங்க, வாரம் ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணுங்கள். சில என்னோடய நண்பர்கள் வந்து வாரத்தில் 2 ஸ்ப்ரே பண்ணுறாங்க. பட் என்னோடய தோட்டம் பெரிய தோட்டன்றதுனால என்னால் முடியல, நான் வாரம் ஒரு முறை தான் பண்ணுறேன். ஒருவேளை உங்களால் பண்ண முடியும்னு சொன்னீங்கன்னா வாரத்தில் 2 ஸ்ப்ரே பண்ணுங்கள், இன்னும் நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா நோய் தாக்குதல் இல்லைனாலே பூ ஆட்டோமேட்டிக்காக வந்துடுங்க. அது ஒரு பெரிய ஒரு நமக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் தான் மல்லி தோட்டம் பொறுத்த வரையில். ஸோ நன்றி நண்பர்களே. இப்போ நம்ம சேனல் நம்ம புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, all the best.